கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross TV ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். இன்னைக்கு எல்லாரும் சொல்கிற ஒரு காரியம் என்னன்னா, நான் நினைச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்று. நான் நினச்சதுபடி எதுவுமே நடக்கிறது இல்லை. ஒரு தங்கச்சி என்கிட்ட ஜெபிக்க வந்தவள் சொன்னான், அண்ணே, இது வரைக்கும் நான் நினச்சதுக்கு மாறாதான் நடந்துட்டு இருக்குது. நான் நினச்சபடி ஒன்றுமே நடக்கலை. வசன வேர்டு, நான் நினச்சது போல் ஒன்றுமே நடக்கலை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, ஒருவேளை இப்படி உங்கள் வாழ்க்கையில் ஒரு கேள்வியோடு இருப்பீங்களா? நீங்கள் நினைச்ச எல்லா காரியத்தையும் கர்த்தர் உங்களுக்கு செய்வார். வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, நீதிமொழிகள் 13:12, வெகு நாள் காத்திருப்பது இருதயத்தை இளைத்து போக பண்ணும், விரும்பினது வரும் பொழுது ஜீவ விருட்சத்தை போல இருக்கும். நீங்கள் விரும்பின காரியம் உங்களுக்கு வரும். நீங்கள் நினைச்ச காரியம் உங்களுக்கு வரும். அதுவும் சீக்கிரத்தில் வரும், சீக்கிரத்தில் வரும், மாற்றமே இல்லை. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நம்ம நினைச்ச காரியம் நடக்குதா அப்படின்னா இல்லை, நினச்சதுக்கு மாறாதான் நடக்குது. ஆனால் வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? எபேசியர் 3:20 நீங்கள் வாசித்து பாருங்க. நீங்கள் நினைப்பதற்கும் நீங்கள் வேண்டிக் கொள்கிறதற்கும் மிகவும் அதிகமாக நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படி நமக்கு கிரியை செய்ய வல்லவராகிய அவருக்கு. வேதம் சொல்றதுக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நம்ம நினச்சதே நடக்கலைன்னு சொல்கிறோம். ஆனால் பைபிள் என்ன சொல்லுது? நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய், மிகவும் அதிகமாக. ஒரு தாயார் சொன்னாங்க, என்கிட்ட ஜெபிக்க வந்த பொழுது, ஐயா ஒரு சின்ன வீடு, ஒரு சின்ன வீடு, சொந்தமாக ஒரு சின்ன வீடு கிடைச்சா எனக்கு நலமாக இருக்கும் அப்படின்னு சொன்ன தாயார். கொஞ்சம் வருஷம்தான், கொஞ்சம் வருஷம் அவங்க பிள்ளைகள் அத்தனை பிள்ளைகளுடைய தொழிலை கர்த்தர் ஆசீர்வதித்தியா, அவர்கள் பிள்ளைகளை கர்த்தர் உயர்த்தினா, ஒரு பெரிய பங்களா ஹவுஸ்.
பாருங்க, அந்த அம்மா நினைச்சது ஒன்று, ஆனால் கர்த்தர் செய்தது பெரியது. ஆண்டவர் உங்கள் காரியத்தை ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. ஆண்டவர் நீங்கள் எதிர்பாராத பெரிய காரியத்தை செய்வார். ஏன்னா வேதம் சொல்லுது, சங்கீதம் 20:4 வாசித்து பாருங்க. உங்கள் மன விருப்பத்தையும் உங்களுடைய நினைவுகளையும் அவர் அறிந்திருக்கிறார், அவைகளின்படியே அவர் உங்களுக்கு செய்வார். உங்கள் மன விருப்பத்தையும் ஆலோசனையும் நிறைவேற்றுவார். ஒரு தாயார் இயேசுவிடத்துல வந்து கதறாங்க, என் பிள்ளைக்கு விடுதலை வேணும், பிசாசும் பிடியிலிருந்து விடுதலை வேணும். ஆனால் அதோடைய மேன்மையான ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? மத்தேயு 15:28 நீ விரும்புகிறபடி உன் மகளுக்காக கடவுது. விடுதலை தான் கேட்டாங்க. ஆனால் அவங்க மக எப்படி எப்படி இருக்கணும்னு கற்பனையில் நினச்சிருப்பாங்களோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றினா. அவர் சகல வல்லமையுள்ள தேவன். அவர் நீ நினைக்கிறதுக்கு மேலான காரியத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, இவர்கள் விரும்பினதற்கும் அதிகமான காரியம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நினைக்கிறதுக்கு மேலான காரியம் நடக்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.